சின்ன நல்ல நல்ல கதையெல்லாம் அவர் சொன்னார் நல்ல உருக்கமாக சொன்னார் நான் ஒரு கதை படித்தேன் காட்டில் இருந்த சிங்கம் என்ன பண்ணுச்சான் நிறைய கூப்பிட்டு பசிக்குது சாப்பாடு கொண்டாரு இப்போ சிங்கம் கூட ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுற பழக்கத்துக்கு வந்துருச்சு சமைச்செல்லாம் தானாக தேடி சாப்பிட்றது கிடையாது ஆர்டர் பண்ணுறது தான் அது நிறைய கூப்பிட்டுது பசிக்குது ஒரு சாப்பாடு கொண்டா போ அப்படின்னு இந்த நரி பார்த்தது எவன் இழிச்ச வாங்க கொண்டு போய் நம்ம கரெக்டாக மகாராஜாட்ட விடலாம் அப்படின்னு இப்படி இப்படி தேடி பார்த்த போது ஒரு கழுதை கிடைச்சது காட்டில் அந்த கழுத கிட்ட போய் சொல்லிச்சு உன்னை அரசராக்கிறதா சிங்கம் முடிவு பண்ணியிருக்கு அதனால நீ வந்து பாரு உன்னை பேசணும் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுருக்குது வா இந்த கழுதை போலாமா என்னைக்காத சிங்கம் அதனுடைய சிம்மாசனத்தை விட்டுவிட்டு இந்த கழுதையை அரசராக்குமா ஆக்காது கழுத நினைச்சது அப்படியா என்ன மகாராஜாக்குற ஐடியா இருக்காரா அப்படி நரி கூப்பிட்டுதேன்னு போச்சு போன உடனே சிங்கம் எடுக்கணும் பாஞ்சது பாருங்க ரெண்டு காது காணும் அது பாஞ்ச வேகத்தில் தச்சம் முடிச்சோன்னு ஓடிச்சு இந்த கழுத அடிச்சு புரண்டு ஓடிச்சு நரிய பார்த்தது குடிச்சிட்டு நரி பின்னாடியே போய் அவசரப்பட்டுட்டே நான் தப்பிச்சதே பெரிய விஷயம் காது போச்சுன்னு கிரீடம் வைக்கிறதுக்கு வசதியா காது இருக்கிறது இடங்கள்லா இருக்கேன்னு எடுத்தாரு இந்த காது இருந்தா கிரீடம் வைக்க தான் மகாராஜா எடுத்தார் நீ அவசரப்பட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்ட புரியுதா உனக்கு ஆக்கணும்னா கிரீடம் வைக்கணும் இடைஞ்சல் இல்லையா அதை புத்தி இல்லாம நீ போய் ஓடியாந்துட்டியே அப்படியா உன்னை மறுபடியும் வர சொன்னார் அப்படி போச்சு கழுது மறுபடியும் பாஞ்சது பாருங்க கழுத திரும்பி ஓடிச்சு வால் மாட்டிக்கிச்சு வால் அருந்துருச்சு ஓடிய போச்சு கழுது மறுபடியும் நரி போய் சொல்லுச்சு உன்னை புத்தியை திருத்த முடியாது இல்லை வாழை சாப்பிட்டுடுச்சு பிடுங்கிருச்சு என்னை கொண்டுடுமோன்னு பயமாக இருந்தது நீ சிம்மாசனத்தில் கம்ஃபர்டபுளாக உட்காரணும் இல்லையா அதுக்கு வால் இடைஞ்சலாக இருக்கும்னு தான் வால் ஆப்ரேட் பண்ணி எடுத்துருக்கிறாரு உனக்கு ரொம்ப அவசரம் இப்போ நான் சொல்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஒவ்வொரு எலெக்ஷனும் இதுதான் ஒவ்வொரு எலெக்ஷனும் இதே தான் ஒரு ஆபரேஷன் தான் மக்களை பெருமைப்படுத்துவதற்கான முயற்சி நம்புங்க கழுதை சொல்லிச்சு எனக்கு வால் காணுமே வால் போயிடுச்சேன் அதான் உனக்கு சௌரியமா சிம்மாசனத்தில் உட்கார முடியும் ஒரு மாதிரி ஒரு அறிவு கட்ட கழுதை ஏன் வேக வேகமாக உடையாரு நம்பு மகாராஜாவை நம்பு வா அப்படின்னு உடனே என்ன பண்ணிச்சு மறுபடியும் கழுத வந்தது பாருங்க ஒரே அப்படி சிங்கம் கழுத செத்த உடனே அதை நிறைய பார்த்து சொல்லுச்சு போ இதை கரெக்டாக தோலெல்லாம் எடுத்துட்டு நான் சாப்பிட்ற மாதிரி குடல் ஈரல் ஹார்ட்டு மூளை சாப்பிட்ற மாதிரி எடுத்துட்டு வா அப்படின்னு நரி எல்லாத்தையும் உரிச்சிட்டு மூளையை தின்னுடுச்சு வெரி சாஃப்ட் டிஷ்ஷு நிறைய சாப்பிட்டுடுச்சு குடல் ஈரல் நெஞ்சு எல்லாம் கொண்டாந்து சிங்கத்துக்கு கொடுத்தது சிங்கம் பசியில் சாப்பிட்டுட்டு மூளைன்னு கழுதைக்கு மூளை இருந்தா அது மூணாவது தடவை வந்திருக்குமா எங்க முதல் தடவை காதை போன உடனே புத்தி வந்திருக்கணும்